ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ இன்ட்ராடேல மணியை லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கன்சிஸ்டன்ஸாக உங்களால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியல trading லையோ இன்வெஸ்டிங்லையோ அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வேண்டியது swing trading தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம swing trading எப்படி பண்ணுறது, எந்தெந்த மார்க்கெட்டில் இந்த swing trading வந்து ஒர்க் ஆகுது, எந்த டைம் ஃப்ரேம்ல பண்ணணும், இதனோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன அப்படின்றத சொல்றேன். ஸ்விங் ட்ரேடிங்ன்றது ரொம்ப சிம்பிள் ஆனால் பவர்ஃபுல். எப்படின்னா நீங்க வாங்க போறது இந்த ஸ்விங் லோல, விற்க போறது ஸ்விங் ஹை. ஸோ இந்த ஸ்விங் லோ ஐயை எப்படி ஐடென்டிஃபை பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா support and resistance. So support and resistance தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். ஸோ சப்போர்ட்ன்றது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வந்து மார்க்கெட் பிரைஸ் இறங்கிட்டே இருக்கு. ஒரு ரேஞ்சுக்கு அப்புறம் வந்து பிரைஸ் இறங்காம பையர்ஸ் நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பிரைஸ் வந்து ஏற ஆரம்பிக்கும். ஸோ இந்த இடத்த நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா சப்போர்ட்னு சொல்லுவோம். ரெசிஸ்டன்ஸ்ன்றது ஒன்றும் இல்லை, அதனுடைய ஆப்போசிட். இப்போ ஏறிட்டே இருக்கிற பிரைஸ் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால ஏற முடியாது, செல்லர்ஸ் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்ல ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து resistance ஜோன் சொல்றோம். ஸோ இந்த மாதிரி வந்து எந்த இடத்துல ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இறங்குதோ அந்த லெவலை வந்து நம்ம support அண்ட் resistance இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ அப்போதான் நம்மளுடைய சப்போர்ட்டை யூஸ் பண்ணி ஸ்விங் லோவாகவும் resistance ஸ்விங் ஹையாவும் வச்சுட்டு நம்மளால வந்து ட்ரேட் எடுக்க முடியும். ஸோ இது வந்து எந்தெந்த மார்க்கெட்ல வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட்லயும் இதை நம்மளால பண்ண முடியும், சைட்வேஸ் மார்க்கெட்லயும் நம்ம இதனால பண்ண முடியும், breakout market, இந்த மாதிரி மூணு மார்க்கெட்லயுமே நம்ம வந்து இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை அப்ளை பண்ணலாம். அது எப்படின்றத நம்ம வந்து ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன்ல எப்படி ட்ரேட் பண்றது. ஸோ இந்த டயக்ராம்ல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த கிரீன் கலர் ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, ஸோ இது எந்த இடத்துலலாம் வந்து வருதோ ஸோ மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை தான் நம்ம வந்து support லைன் சொல்றோம். நான் அல்கம் லேபோடைய எக்ஸாம்பிளே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இதுல வந்து எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த பாட்டம் டச் ஆகுதுல, ஸோ இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு support லைன் வந்து டிரா பண்ணியிருக்கேன். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல ஸ்டாக் வந்து இந்த பாட்டம் லைனை டச் பண்ணுதோ ஸோ இந்த ஏரியாவை நான் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் டிரா பண்ணியிருக்கேன். இதை தான் நம்ம வந்து support லைன் சொல்றோம். ஸோ எங்கெல்லாம் ஒரு ஏரியா போயிட்டு ரிவர்ஸ் ஆகுதுல்ல, இப்போ இந்த இடத்துல போயிடுச்சு, இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சுது, திருப்பி இந்த இடம் போச்சு, மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன், resistance லைனா டிரா பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நீங்க சார்ட்ல எந்த ஒரு இண்டிகேட்டரையும் லோட் பண்ணாம இந்த மாதிரி support லைனையும் resistance லைனையும் டிரா பண்ணிட்டு சப்போர்ட்ல நீங்க ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா resistance வரைக்கும் போச்சுன்னா நீங்க வந்து இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணும். ஸோ என்ட்ரி வந்து இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா எக்ஸிட் வந்து இந்த இடத்துல போயிடலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூவ் நம்ம வந்து கேப்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மூவ் நம்மளால கேப்சர் பண்ண முடியும். ஸோ நீங்க ஒரு 1 வீக் இல்லை ஒரு 2 வீக்ஸ் நீங்க ஹோல்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்விங் ட்ரேடிங்ல நீங்க வந்து கன்சிஸ்டன்டா உங்களால ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடியும். ஸோ ட்ரெண்ட் லைன்ல எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் சைட்வேஸ்ல. இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டானியாவுடைய வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ்ல தான் போகுது. ஸோ எந்த சைட்வேஸ்ல போனாலும் இந்த பாட்டம் லைன் இருக்குல்ல, ஸோ ட்ரேட் நீங்க வந்து எடுக்க வேண்டியது இந்த support ஜோன். இந்த support ஜோன்ல நீங்க ட்ரேட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த resistance ஜோன் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, இல்ல அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்க புக் பண்ணிடுங்க. ஏன்னா resistance வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கூட இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க resistance கொஞ்சம் க்ளோஸரா வரும்போதே நீங்க வந்து ப்ராஃபிட்டை இந்த மாதிரி ஒரு டார்கெட்ல நீங்க புக் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களால் கண்டிப்பா ப்ராஃபிட் எடுக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் லெவல்ல நான் swing trading எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல்ல நீங்க என்னென்ன கன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் ட்ரேட் எடுக்கணுன்றத நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேர் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா breakout trade. Break out trade வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ட்ரையாங்கிள் பேட்டர்ன். ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல நீங்க வந்து இந்த பாட்டம்ல support பண்ணிட்டு வாங்கிட்டு இங்க resistance வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இப்போ போக போக என்ன ஆகும்னா இதனுடைய டார்கெட் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னா நீங்க வந்து பிரேக் அவுட்ல எடுக்கலாம். ஸோ பிரேக் அவுட்னா எய்தர் இந்த கேண்டில் எடுக்கலாம், இல்லைன்னா இந்த கேண்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த இடத்துல பிரேக் அவுட்ல ட்ரேட் எடுத்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நீங்க வந்து டார்கெட்டா செட் பண்ணலாம். இது எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கோ ஸோ அந்த அளவுக்கு பர்சன்டேஜை நீங்க வந்து இந்த இடத்துல டார்கெட்டா செட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பிரேக் அவுட்லயே நீங்க வந்து trading எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரட்டிக்கலா இருக்கிறது. நான் வந்து ஆக்சுவல் ஸ்டாக்கோடைய டீட்டெயில் இங்கே போட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டோடைய டெய்லி டைம் ஃப்ரேம், உஜ்வன் ஃபினான்ஸோடைய breakout trade. இது வந்து பார்த்தீங்கன்னா trading நீங்க இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து இந்த இடத்துல புக் பண்ணிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணு மார்க்கெட்லையுமே இது யூஸ் பண்ண முடியும். எந்த டைம் ஃப்ரேம்ன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஹையர் the time frame வந்து ஆல்வேஸ் குட்னுவாங்க. ஆக்சுவலாக அது ஒரு மித்து, எல்லா டைம்லையும் இது ஒர்க் அவுட் ஆகாது. எப்படி சொல்றேன்னா, மண்டே வாங்கிட்டு ஃப்ரைடே க்ளோஸ் பண்றவங்க அப்படின்னா நீங்க வந்து இப்போ வந்து டெய்லி டைம் ஃப்ரேம்ல அனலைஸ் பண்ணிட்டு சார்ட் எடுக்கிறீங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ ஸ்டாக் வந்து இப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து support ஜோன் வச்சுங்க. இப்போ இது டெய்லி டைம் ஃப்ரேம் நீங்க வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3% 4% மூவ் இங்கே முடிஞ்சிடும். ஸோ உங்களோட என்ட்ரி லெவல் இதாக இருக்கும், ரொம்ப வந்து ரெசிஸ்டன்ஸுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான தூரம் தான். இதுவே நீங்க வந்து 1 வீக் தான் க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க எடுக்க வேண்டியது எப்படி இருக்கணும்னா 15 மினிட்ஸ்ல டைம் ஃப்ரேம் எடுத்தீங்கன்னா, இப்போ இதுதான் support அண்ட் resistance இருக்கு, இப்படிதான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த இடத்துல எடுத்துடுவீங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இந்த மூவை வந்து உங்களால கேப்சர் பண்ண முடியும், ஒரு பெரிய ப்ராஃபிட் வரும். அதனால வந்து கரெக்டான டைம் ஃப்ரேம் சூஸ் பண்றது தான் கரெக்ட். இது வந்து என்னுடைய சஜஷன். நான் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா 1 வீக்குள்ள நான் ஒரு ஸ்டாக்கை வந்து ட்ரேட் பண்ணி க்ளோஸ் பண்றேன் இல்லை இண்டெக்ஸ்ல பண்றேன் அப்படின்னா நான் வந்து 15 மினிட்ஸ் தான் எடுப்பேன். ஸோ 15 மினிட்ஸ்ல கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் வந்து ட்ரேட் எடுப்பேன். அதே மாதிரி ஒரு வீக் மேல நான் வந்து ஹோல்ட் பண்றேன் லெஸ் தென் மந்த் அப்படின்னா நான் வந்து 1 hour time frame use பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப நாள் ஹோல்ட் பண்ணும்போது என்னுடைய கன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டா இருக்கணும். ஒரு 15 மினிட்ஸ்ல சின்னதாக ஒரு வாலட்டைல் மேலே போயிட்டு திருப்பி இறங்கிடலாம். ஸோ அதனால வந்து நான் 1 hour time frame use பண்ணுவேன். அதே மாதிரி 1 மந்த் அப்படின்னும் போது நான் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேம் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து டைம் ஃப்ரேமு. இந்த மாதிரி டைம் ஃப்ரேம்ல நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெட்டர் ப்ராபபிலிட்டி இருக்கும், உங்களுடைய ட்ரேட் வந்து ஓகே ஆகுறது. அடுத்தது எல்லா ஸ்டாக் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ இதில் டைம் ஃப்ரேமும் தப்பாக இருக்கு, இதை பார்க்காதீங்க. ஸோ இதனுடைய அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதை பார்த்துட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட் கன்சிஸ்டன்ஸாக இருக்காது. அந்த ஸ்ட்ரெஸ்லாம் கண்டிப்பாக இதில் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வீக் ஹோல்ட் பண்ண போறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன வாலட்டைல் கொடுத்தாலும் நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய மூவ் அந்த வீக்லியில கிடைச்சிரும். அதனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு நீங்கள் வந்து இதை பற்றி கவலைப்படாமல் ட்ரேட் எடுக்கலாம். அடுத்தது ஃப்ளெக்சிபிலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம்ல பண்ணுறவங்களுக்கும் இந்த swing trade வந்து ஓகே ஆகும். ஏன்னா மண்டே மார்னிங் நீங்கள் சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் அனலைஸ் பண்ணுறீங்க, மண்டே மார்னிங் ஒரு ட்ரேட் எடுத்துட்டு ஈவினிங் ஃப்ரைடே கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பார்ட் டைமர்ஸுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓவர் நைட் ரிஸ்க். நம்ம ட்ரம்ப் இருக்காரு, அவர் திடீர்னு என்ன பண்ணுவார், ஃபார்மால 100% டேக்ஸ்ன்னு போட்டுருவார். ஸோ இந்த மாதிரி 100% டேக்ஸ் ஃபார்மா அப்படின்னா ஃபார்மா ஸ்டாக் மார்னிங் என்ன ஆகும், நீங்க support ல தான் எடுத்திருப்பீங்க, எல்லாமே ஓகே. ஆனா ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த டெக்னிக்கல்ஸ் எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இதை முதல்ல எப்பவுமே தெரிஞ்சுங்க. நியூஸ் பேஸ்டா ட்ரேட் பண்ணக்கூடாது, நியூஸை வச்சு ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நியூஸ் வருது, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் அப் ஆகுது, கேப் டவுன் ஆகுதுன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் பொசிஷனை ஸ்கொயர் ஆஃப் பண்ணணும். அப்படின்னா எட்ஜ் பண்ணி ட்ரேட் பண்ண கத்துக்குங்க. நான் ஃபியூச்சர்ல அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நியூஸ் பேஸ்டா இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், டேரிஃபுக்கு எப்போ டியூட்டி போடுவாங்கன்னு தெரியாது, திடீர்னு போட்டாங்கன்னா பிரச்சனை. அதனால வந்து இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நியூஸ் பேஸ்டா இருக்க ஸ்டாக்ஸை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இந்த ஓவர் நைட் ரிஸ்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங்ல இருக்கு. ஸோ swing trade பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு அன்சர்டன்டியான ஒரு நியூஸ் வருது, திடீர்னு ஒரு வாரம் அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து விழும்போது இந்த support லெவலில் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. கரெக்டாக போயிட்டு இருக்கோம், இந்த support லெவல்லாம் உடச்சிட்டு கீழே போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ்ல இருக்கு. அதனால இந்த ஓவர் நைட் ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா swing trading பண்றவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸுக்கு எப்படி டிஸ்அட்வான்டேஜ்னா, மார்க்கெட் வந்து புல்லிஷ்னா மட்டும்தான் நீங்க வந்து ஸ்டாக்கை வாங்கி விற்க முடியும். இந்த சப்போர்ட்லயோ இல்ல இது வந்து breakout ஆகுது அப்படின்னாலோ இந்த breakoutல நீங்க எப்போ வாங்க முடியும்னா மார்க்கெட் வந்து புல்லிஷ் அப்படின்னா தான் வாங்க முடியும். மார்க்கெட் வந்து சைட்வேஸ்லயோ இல்ல பேரிஷ்ல போயிட்டு இருக்கு, அந்த ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களால கண்டிப்பா வந்து இதில் trading பண்ற முடியாது. ஏன்னா நம்ம எந்த ஸ்டாக்கையும் வித்துட்டு வாங்க முடியாது. F&Oல ட்ரேட் பண்றவங்களுக்கு எந்த ஒரு மார்க்கெட் கண்டிஷன்லையும் அவங்களால வந்து பண்ண முடியும். ஸோ F&Oக்கு வந்து இது வந்து ஓகே. ட்ரேட் பண்றவங்களுக்கு இந்த swing trading எல்லா கண்டிஷன்லையும் பண்ணலாம். மார்க்கெட் புல்லிஷ்னா மட்டும்தான் இன்வெஸ்டர்ஸால ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயங்கள். இதனுடைய நுணுக்கமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எப்படி வந்து நம்ம அதை கத்துக்கிட்டா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாம நிறைய ப்ராபபிள் ட்ரேடை வந்து நம்ம ப்ராஃபிட்ல க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ நிறைய கமெண்ட்ஸோ லைக்ஸோ வந்தது அப்படின்னா, நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுக்குறேன். So thank you.